நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படம் வந்து முதல் இரண்டு நாளில் வேர்ல்டு வைடாக எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து இப்போ வெளியே இருக்குது. ஏற்கனவே கூலி திரைப்படம் வந்து முதல் நாளில் எவ்வளோ கலெக்ட் பண்ணிச்சு அப்படிங்கிறத அஃபிஷியலாக சன் பிக்சர்ஸே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நூற்றி ஐம்பத்தோரு கோடி. இது வந்து எந்த ஒரு தமிழ் சினிமாவும் இதற்கு முன்னதாக முதல் நாளில் வசூலிக்காத ஒரு தொகை. இப்போது இரண்டாவது நாள் வசூல் வந்து சன் பிக்சர்ஸ் இன்னும் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலை. பட் ஒரு சில முக்கியமான ட்ரேக்கர்ஸ்களிடமிருந்தும் சில பிரபல நாளிதழ்கள்லையும் ரெண்டாவது நாள்லையும் சேர்த்து கூலி திரைப்படம் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. ஹிந்துஸ்தான் டைம்ஸில் இது பற்றி ஒரு நியூஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் வந்து இரநூத்தம்பது கோடி ரெண்டு நாளும் சேர்த்து கூலி திரைப்படம் வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு பிரம்மாண்டமான வசூலாக தான் பார்க்கப்படுது. முதல் நாளில் நூற்றம்பது, ரெண்டாவது நாளில் நூறு கோடி அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் ஒரு கோலிவுட் படங்களில் எந்த படத்துக்குமே இல்லாத அளவுக்கு சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படத்துக்கு ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பு, பிரம்மாண்டமான ஓப்பனிங் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. Superstar என்றைக்குமே பாக்ஸ் ஆஃபீஸ் எம்பரர் அப்படிங்கிறத ஒவ்வொரு படத்துலையும் நிரூபிச்சுட்டே தான் இருக்கார்.